ஊத்தாத, கவர் பால் போடாத, பசும்பாலே போடு. மாணிக்கவாசகர் பசும்பால் போடு. அந்த பாலை பூரா ஊத்து. யாருக்கு இங்க வைமா
வரையும்.
மரியாதை ஆறு ஆறு லிட்டர் ஊற்றுங்க. ஆறு ஏமா ஒரு ஒரு ஆளா ஊற்றுங்க. குடிக்கிற பாருமா, ஒட்டில வச்சுக்கா.
ஓகேவா? அவர் தள்ளி விட்டாரு. ஏன் தள்ளி விட்ட கிழவா?
ஏய் ஏன்னா இப்படி வருதா? ஏண்டா ஊஞ்சில் இப்படி வருதா? ஆ ஆ ஊஞ்சில் போனே வருதடா. சரி ஊற்றுங்க, தண்ணி
ஐயா எங்க? ஐயா ஐயா எங்க?
ஆளுங்க.
எல்லாரும்
பணம் கிடையாது. பணம்.
பாட்டிக்கிட்ட பாட்டி.
வாயில் அமுதே மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனதால் விமலா உயர்த்து அளந்த அன்பாகி
ஐயா
நலந்தானியாக சிந்தை சீர்மேவி நிலந்த
அப்படி எப்படி?
நீர் கரங்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாளன் தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே வேந்தமே மேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து வாரிக்கும் மாரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராதி நின்ற பெருங்கருணை பேராதே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதா உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆரூராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பவனே யாவையமாய் அருளயமாய் சோதியனே தோன்றாய் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே மூத்த மெய்ஞானத்தால் நுண்ணுணவார் தங்கள் நோக்கரிய நோக்கே நனக்குரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அசமிதாய் நின்ற தோற்றச் சுட ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு முன்னறிவான் வேற்றனே தெளிவே என்றனையும் மூன்றான் முன்னால் அமுதே உடையானே வேற்று விகார விடப்புடம்பின் உட்கடப்ப ஆற்றேன் என் மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து உய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புல குரம்பை கற்றளிக்க வல்லானே நடுவெளியில் மட்டும் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ
ஐயா முகம் மரியாதை தூக்கி முகம் மறை. டம்ளர் வச்சிருக்காங்க. டம்ளர் இருந்தா ஈஸியா இருக்கும். முகம் மறை வீடியோ
இதான் பெருசா கட் பண்ண இங்க.
என்று சொல்லற்கு அறியாமை சொல்லே திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளென்று சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த
கை விடக்கூடாதேன்னு பண்றேன்.
அதையும் கட் பண்ணி எடுத்தா எப்படி வரும்?
பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
கட் பண்ணி
தில்லையம்பலம் தென்னாடு சிவனே.
ஹரஹர நம பார்வதி பதையே.
போட்டி திருவாரூர் ஒரு ஆள் எடுங்க, எழுபத்தி ஆறு வரைக்கும் பாடுங்க.
ஹரஹர மகாதேவா.
ஒரு ஆள் எடுங்க, ரெண்டு லைன் சொல்லுங்க, மற்றவங்களாம் ரெண்டு லைன் சொல்லுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
அம்மா எல்லா பாலையும் கட்
மூணு பேர் சொல்லுங்க.
மாணிக்கவாசக பெருமான்
பண்ணி கொண்டு வா.
எழுபத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருநூத்தி முப்பது.
சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி.
அண்ணா நான் பாட்டா?
இத பிடிங்க, எதையாவது ஒண்ணு செய்யுங்க.
தில்லை தில்லை மூவூர் ஆடிய திரு போட்டி திருவாவூரா?
போட்டி திருவாரூர் நாலு
மவனே சாம்பு மவனே
நீங்க மாலை கட் பண்ணா நிறுத்தணும் அப்படியே பாதியில.
நாலு.
இருபத்தி எட்டு.
ஃபுல்லா கட் பண்ணிடுறேன்.
ஆ சரி.
இல்லை இல்லை, வெளியே கட் பண்ணிடுறேன்.
நீங்க ஒரு ஆள் ரெண்டு வரி சொல்லுங்க, மத்தவங்க எல்லாரும் ரெண்டு வரி சொல்லுங்க.
நான் முகன் முதலா வானவ தொழுக ஈரடியாலே மூவுலகளந்து
பெருசா எடுத்து கட் பண்ண நிறுத்துறாப்பா.
சாம்பு மவனே.
அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண்வேணம் ஆகி முன் கலந்து
செய்யறதெல்லாம் ஏடா விடமா செய்யுது.
நீ பாலை குடிக்க மாட்டியா?
அழுத்தியும் காணா மலரடியினைகள் பத்துதற்கு எளிது ஆய்வார் கடல் உலகினில்.
யோனியின் உள்வினை பிழைக்கும்.
மானுட பிறப்பினுள் மாதா உதரத்தில் ஈனமிழ் கிருமி செருவினில் பிழைத்தோம்.
ஒரு மதி தாண்டியும் இருமயில் பிழைக்கும். இருமதி விளைவில் ஒரு மயில் பிழைக்கும்.
மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்.
ஒன்னா வரும்.
அஞ்சு திங்களில் அஞ்சுதல் பிழைக்கும். ஆறு திங்களில் ஊரல் பிழைக்கும்.
ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்.
ஒன்பதில் வருதல் துன்பமும் பிழைக்கும். தக்க தசமதி தாயோடு தான் வரும்.
சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை.
அம்மா மீனாட்சி, இந்த ரெண்டு ஐம்பது கொடு.
இன்றியும் நிறுத்தியும் எனை பல பிழைக்கும்.
பல பிழைத்தும் காலை மலமொடு கடும்
காலை மலமொடு கடும் பகல் பசினிசி.
ரெண்டு ஐம்பது ரூபா கொடு.
வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்.
என்ன கொஞ்சோண்டு தரலையா?
ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமிர்ந்து கதிர் முன்
சாயல் நெருங்கி உள் மதத்து கச்சர நிமித்து கதிர்
நூறுரூவாங்க,
பணித்து.
எய்திடை வருந்த எழுந்து முளை பறந்து ஈர்த்திடை போகா இளமுலை மருதம்.
இரநூறுவாய்க்கு கொடுக்காதம்மா. நீ என்னம்மா நூறுரூவா நூறுரூவா கொடுமா, கொடுமா நூறுரூவா.
கூத்த நயன கொள்கையில் பிழைக்கும்.
கூத்தனையனை கொள்கையில் பிழைத்தும்
பித்த உலக பெருந்துறை பரப்பினுள்.
கையில அப்படி ஊத்தாதீங்க, இப்படி பிடிங்க.
மத்த களிரனும் அவாவிடல் பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும்.
ஆ, அப்படி பிடிங்க, அவ்வளவுதான். சிவ சிவா சிவ சிவா.
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்லிடம் பிழைத்தும்
செல்வம் என்னும் அப்படியே லைன்ல வந்து அபிஷேகம் தொல்லிடம் பிழைக்கும்.
உள்வரம்பு ஆய பலதுறை பிழைத்தும் தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி.
முடிவில்லாத ஓர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயா சக்திகள்.
வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி.
நாத்திகம் பேசி நாத்தழும் பேரின சுற்றமெனும் பசு குழாய்கள்.
என்னும் தொல்பசு குழாங்கள்.
பற்றி அழைத்து கதறினர் பெருக.